சிட்டிசன் படத்துல வர்ற அத்திப்பட்டி மாதிரி ஒரு ஊரையே மொத்தமா காலி பண்ண வச்சிருக்கு மோசமான அரசு நிர்வாகம். ஒரு காலத்துல 5000 பேருக்கு மேல வாழ்ந்த சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற நாட்டாக்குடி கிராமம் இப்ப ஆளும் அரசோட நிர்வாக திறமையின்மை காரணமா மக்கள் யாரும் வாழாத கைவிடப்பட்ட கிராமமா மாறிடுச்சு. அடிப்படை வசதிகள் எதுவுமே சரியா இல்லைங்கிற புகாரை இங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து சொல்லிட்டே வந்தாலும்
தண்ணி வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது.
அது அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் கண்டுக்காமலே இருந்திருக்காங்க. குடிக்க குடிநீர் கூட இல்லாத கொடுமையும் தொடர்ந்து நடந்த கொலை போன்ற கொடூர குற்ற செயல்களும் வேலை வாய்ப்பின்மையும் பெருசா கவனிக்கப்படாமலே இருந்ததால மக்கள் மொத்தமா ஊரை காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. கடந்த 4 வருஷத்துல மட்டும் மத்திய அரசு வீடுதோறும் குடிநீர் வசதி மேம்படுத்தி கொடுப்பதற்கான ஜல் ஜீவன் மிஷன் திட்டத்தை அமல்படுத்துவதற்காக 4835 கோடி நிதி கொடுத்திருக்காங்க. இந்த நாட்டாக்குடி கிராமம் இருக்கிற மாத்தூர் கிராம பஞ்சாயத்துல இந்த திட்டத்தை முழுசா 100% அமல்படுத்தினதா சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் கணக்கு காட்டியிருக்கு. இப்போ இங்க வாழ்ற ஒரே மனிதரான தங்கராஜ் இது நிர்வாக சீர்கேடு மட்டும் இல்ல, தன்னோட கிராமத்துக்கு இழைக்கப்பட்ட பெரிய துரோகம்னு சொல்றாரு. இதுல என்ன கொடுமைனா, ஆளும் அரசான திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி மண், மொழி, மானம் காக்க ஒன்றிணைவோம்னு விளம்பர வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவோட சாராம்சமே கல்வி நிதி, நிவாரண நிதி, GST பங்கு நிதி வேணும்னு கேட்கறதுதான். செயல்படுத்தாத திட்டத்துக்கு கல்வி நிதியும், கணக்கு காட்டாத செலவுகளுக்கு நிவாரண நிதியும், வரல வரலன்னு திசை திருப்பு நாடகம் நடத்த GST பங்கு நிதியும் கேட்கிற அரசு வீட்டுக்கு வீடு குடிநீர் குழாய்கள் 100% அமைச்சதா சொல்லி கணக்கு காட்டிய கிராம பஞ்சாயத்துல தான் இந்த நிலைமையே. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
ஒரு புள்ள கூட கிடையாது, பூரா போயிட்டாங்க.